ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் இதில் ஒரு half and half wire fifty fifty சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஒயரில் கொஞ்சம் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு பதினேழு கலர் இருக்குது. இதெல்லாம் சேல்ஸ்க்கு தாங்க இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்கும். இதில் பதினேழு கலரும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து என்னென்ன கலர் இருக்குதுன்னு கொஞ்சம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். மினி கூட கேட்டிருக்கிறீங்க, அதனுடைய டுட்டோரியல் இன்றைக்கி ஈவினிங் வருங்க. இந்த வீடியோ வரும்போது அடுத்த வீடியோவாக அது வந்து இதாகும், சின்ன கூடை, சரிங்களா? அது டுட்டோரியல் கேட்டிருக்கிறீங்க, அது இன்றைக்கி சாயந்தரமாக நான் போடுறேங்க. இந்த கலர்ஸ் எல்லாம் பார்க்கலாம், என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு. இது பாருங்க, இது வந்து மைல் ப்ளூ. நம்மக்கிட்ட வந்து சன் பிராண்டு, ஆப்பிள் பிராண்டு ரெண்டுமே இருக்குங்க. இதெல்லாம் நல்லா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஒயர்ஸ் எல்லாம் சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் பிராண்டட் ஒயர் தாங்க. ரொம்ப அழகாக இருக்கும், போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கை வலிக்காது, மெயினாக கை வலிக்காது, சரிங்களா? பேஸ்கெட்டும் ரொம்ப அழகாக இருக்கும், ஷைனிங்காக இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும். பேஸ்கும் பே பேகும் வந்து ஷைனிங்காக இருக்கும், சரிங்களா? இது வந்து மைல் ப்ளூ பாருங்கள். Half and half wire. Half and ஹாஃப்னா இந்த பக்கம் ஒயிட்டு, ஒரு பக்கம் கலர், சரிங்களா? எல்லா இதுலேயும் கலர்ஸ்லேயும் ஒயிட் கலந்துருக்கும், சரிங்களா? இதுலெல்லாம் கூடைங்க போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து மைல் ப்ளூங்க. இது பாருங்க, பிஸ்தா க்ரீன். Half and ஹாஃபில் பிஸ்தா க்ரீனுங்க. ரோஸ் பாருங்க, நல்ல அருமையான கலருங்க. இதில் ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் மறுபடியும் போட்டிருக்கிறேன், அது கிடைக்கல இப்போ எனக்கு. அது கிடைச்சிச்சின்னா அதையும் வீடியோஸ் போடுவேன். இது பாருங்க ரோஸு. ரோமர் ப்ளூ பாருங்க. இதெல்லாம் கூடைங்க அழகாக இருக்குங்க. Half and half wire ரொம்ப நல்லா இருக்கும் கூடைங்க. இது வந்து ரோமர் ப்ளூங்க. இது பாருங்க இலை க்ரீன். இலை க்ரீன் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கூடைங்கெல்லாம் நம்ம சேனலில் போட்டிருப்பேன். ப்ளூ பாருங்க, வான ப்ளூ, ஒரு மாதிரி என்ன சொல்லுவாங்க, லைட் ப்ளூ சொல்லுவோம் இல்லைங்களா, அதுலேருந்து செகண்ட் கலர்.
இது பாருங்க, navy blue, dark blue, half and halfல ஒரு பதினேழு கலர். வயலட் பாருங்க, பாருங்க ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கலர்ஸ் எல்லாம். எல்லோ பாருங்க. இதெல்லாம் நெல்லிக்காய் முடிச்சு சிவன் கண்ணு பூஜை கூட எல்லாம் போட்டால் அழு அருமையாக இருக்குதுங்க. பீட்ஸ் கூட போட்டால் கூட நல்லா இருக்குதுங்க. ஆரஞ்சு பாருங்க, இது வந்து ஆரஞ்சு. ஆரஞ்சுனா லைட் ஆரஞ்சுங்க, மேங்கோ ஆரஞ்சு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலர். பேரட் க்ரீன் பாருங்க, க்ரீனில் ஒரு மூணு க்ரீன் இருக்குங்க. இலை க்ரீன், பேரட் க்ரீன், அடுத்து வந்து டார்க் க்ரீன் இருக்கும். பிளாக் பாருங்க, என்ன அழகாக இருக்குது பாருங்க. இதுலலாம் கூட இங்கே போட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும். இந்த காசெல்லாம் பார்க்காதீங்க, காசு அதிகமாக இருக்குது, எனக்கு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா ஒயர் கிடைக்குது. அந்த ஒயருக்கும் இந்த ஒயருக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. அது நீங்களாம் போட்டிங்கன்னா கை வலிக்கும். அது இல்லாத ஒரு இடத்துல திக்காகவும் ஒரு இடத்துல இதுவாக இருக்கும் அந்த ஒயர்ஸ் எல்லாம். இதெல்லாம் வந்து ஒரே லெவலில் இருக்குங்க. ஃபஸ்ட் லைனில் எந்த இடத்துல எடுக்கிறோமோ அதே மாதிரி ஃபுல்லாகவே இருக்கும். சரிங்களா? இந்த மொத்தமாக இருக்கிறது, கை வலிக்கிறது, நாங்கள்லாம் நிறைய கூட போடுவோங்க இதிலெல்லாம். இது வந்து ரெட்டு பாருங்க, ரெட்டு. இது வந்து டார்க் க்ரீன். நான் சொன்னேன் இல்லைங்களா, பேரட் க்ரீன், இலை க்ரீன், டார்க் க்ரீன். இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னு வந்து வாங்கிக்கலாம் நீங்கள். ஒன் கேஜிக்கு வந்து அஞ்சு கட்டு நிற்குங்க. ஒரு கிலோவுக்கு வந்து ஐம்பது ரூபா கொரியர் பில்லுங்க. சரிங்களா? ப்ரௌன் பாருங்க, ப்ரௌன் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதிலெல்லாம் கூடைங்க போட்டிங்கன்னா. இது வந்து Half and Half ஒயரில் இது வந்து ப்ரௌன். ராணி ரோஸ் பாருங்க, என்ன அழகாக இருக்கு பாருங்க. ஷைனிங்காக இருக்குங்க ஒயரு. இங்கே பாருங்க, ஷைனிங்காக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் ஒயரெல்லாம். சரிங்களா? நல்லா இருக்குங்க ஒயர்ஸ் எல்லாம். நீங்கள் போடுறதுக்கு கை வலிக்காமல் இருக்கும். இந்த கூடை பின்னுற தொழிலுக்கெல்லாம் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. அதை மேலே எடுத்துன்னு வரணுன்றது தான் எங்களுடைய எய்மு. நிறைய கூடை பின்னுங்க. இது வீட்லேயே உட்காந்து சுயமாக செய்யலாங்க. சரிங்களா? அடுத்தவங்கக்கிட்ட கையேந்தி நம்ம நிற்க வேண்டியதில்லை. எவ்வளோ படிச்சிருக்கிறவங்களும் ரிட்டையர்டு டீச்சர்ஸுங்கெல்லாம் கூட ஒயர் பேக்ஸ் பின்னுறாங்க. சரிங்களா?
இதெல்லாம் வந்து மன திருப்திங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மனசு ரொம்ப இதுவாக இருக்கும், நிம்மதியாக இருக்குங்க. அமைதியாக செய்யலாம். இது இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படின்ற பிளான் தான் இருக்கும். இது வந்து பாருங்கள் ஆரஞ்சு. இதில் வந்து ரெண்டு கலர் சொன்னேன் இல்லைங்களா, லைட் ஆரஞ்சு, டார்க் ஆரஞ்சு, மாம்பழம் எல்லோ இது இது சரிங்களா? எல்லாமே வந்து Half and Half ஒயரில் ஒரு பதினேழு கலர் இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கலர்ஸ் எல்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி கலர் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ராணி ரோஸு, எல்லோ, இந்த பாருங்க இந்த ராமர் ப்ளூ இருக்குது பார்த்தீங்களா? இதோட வந்து நம்ம வந்து இந்த வயலட் போட்டாலே நல்லா இருக்குங்க. பாருங்க, இது போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இது பாருங்க பிஸ்தா கிரீன், இதெல்லாம் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும் கூடைங்க. நிறைய கூடைங்க போட்டிருக்கிறோம் நம்ம, அதனால சொல்கிறேன் நான். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயர்ஸ் எல்லாம் திக்காக இருக்காதுங்க, கை வலிக்காது. ஒரு நாளைக்கு ஒரு கூடை ரெண்டு கூடை போடுறவங்க, ஒரு கூடை அரை கூடை போடுறவங்க ஒரு நாளைக்கு ஒரு கூடை போடலாம் இந்த கூ இதிலெல்லாம். சரிங்களா? இந்த வீக்லி வாரம் ஒரு நாள் வாரம் ஆகுது எனக்கு ஒரு கூடை போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப நல்ல ஒரு இதுவாக இருக்கும். இது சீக்கிரமாக போடலாம் கூடைங்கெல்லாம், கை வலிக்காதுங்க. சரிங்களா? மெயினாக கை வலிக்காது. அதுக்கு என்ன நான் கேரண்டிங்க. ஏன்னா நான் வந்து எனக்கு வந்து வயசாகுதுங்க, நாங்களே பின்னுறோம். சின்ன பிள்ளைங்கள்லாம் பின்னலாம், ஸ்பீடாக பின்னலாம். சின்ன பிள்ளைங்களாம் இதை கற்றுக்கங்க, எல்லா கூடையும் கற்றுக்கோங்க. ஒயர்ஸ் எல்லாம் போட்டு ஒயர் கூட போடுங்க. ஒயர் கூட ரொம்ப நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். வீட்டிலெல்லாம் எல்லா கோயிலுக்கு கொண்டு போகலாம், கிஃப்ட் ஐட்டமாக கொடுக்கலாம், அது மாதிரி எல்லாம் கொடுங்க. அடுத்த தொழிலை வந்து ஆதரிக்கிறத விட நம்ம இந்த தொழிலுக்கு ஆதரவு நிறைய கொடுக்கலாங்க. கூட பின்னுறவங்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்கலாம். நீங்கள் அடுத்தது எத்தனைக்கோ நீங்கள்லாம் ஆதரவு கொடுக்குறீங்க. சரிங்களா? இதுக்கும் ஆதரவு கொடுங்க. எல்லாரும் செய்ய கற்றுக்கங்க. குழந்தைங்க முன்னெல்லாம் வந்து டெய்லரிங் கிளாஸ் ஸ்கூலில் கிளாஸ் கை வேலைன்னு ஒரு க பீரியட் இருக்கும். இப்போல்லாம் அது கிடையாதுங்க. ஒன்லி படிப்பு படிப்பு படிப்பு, ஃபோனு ஃபோனு ஃபோனு, இது மாதிரி ஆகிப்போச்சு. இதெல்லாம் வந்து அப்போல்லாம் நாங்கள் கற்றுக்கினது தாங்க. இப்போல்லாம் வந்து பணம் கொடுத்து கற்றுக்குறாங்க. போயிட்டு கிளாஸுக்கு போயிட்டு பணம் கொடுத்து கற்றுக்குறாங்க. நம்மளாம் வந்து அப்போல்லாம் வந்து சின்ன வயசுலேயே ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் மறுபடியும் எடுத்துன்னு வந்தால் நல்லாயிருக்கும். ஸ்கூலில் பிள்ளைங்களுக்கும் ஒரு இதுவாக இருக்கும்.
மைண்டு மாறுங்க. இதெல்லாம் வந்து ஒரு கலை, சரிங்களா? கையில் செய்கிற கலை. நம்ம எப்படி எழுதுறதுக்கெல்லாம் வந்து அழகாக எழுது அழகாக எழுதுன்னு சொல்லி தராங்க. அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு கலைங்க, சரிங்களா? இதில் எத்தனை விதமான கிராஃப்டெல்லாம் போடுறாங்க தெரியுங்களா? எல்லாத்தையுமே செய்கிறாங்க இதிலெல்லாம் ஒயர் பேக்கில் இப்போல்லாம் வந்து ரொம்ப நல்லா செய்கிறாங்க. இன்னும் மேலும் நீங்களாம் ஆதரவு கொடுக்கணும். அதை வந்து மேலே மேலே வர வைக்கணும். அந்த கைத்தொழிலை நீங்களாம் வர வைக்கணும், சரிங்களா? இதெல்லாம் பாருங்கள், இந்த கலர்ஸ் ஒரு பதினேழு கலர்ஸ் இருக்குது. இது மாதிரி நீங்களும் வாங்கி போடுங்க. திக்காக இருக்கிற ஒயர், வெளியில் இருக்கிற ஒயரு முப்பத்தஞ்சு ரூபா கிடைக்குது, எனக்கு முப்பது ரூபா கிடைக்குது அப்படின்றீங்க பாருங்க. அவங்களுக்கே மெயினாக சொல்கிறேங்க. இதெல்லாம் வந்து சாஃப்டாக இருக்கும் ஒயரு. இந்த காசெல்லாம் பார்க்காதீங்க, பத்து ரூபா இருபது ரூபா எக்ஸ்ட்ராலாம் பார்க்காதீங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பிராண்டட் ஒயருங்க. இந்த இழுத்தா ஜங்கிறது அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் இது கிடையாது. இழுத்து இழுத்து போய் இழுக்கிறாங்க பார்த்தீங்களா, ரெண்டு பக்கம் இழுத்தீங்கன்னா ஜங்கும் ஒரு சில ஒயரெல்லாம். இதெல்லாம் ஒன்றுமே ஆகாதுங்க. அதுக்கெல்லாம் நான் கேரண்டிங்க, சரிங்களா? இது நம்ம சேல்ஸ்க்காக சொல்லலை, இதை வந்து வளர்க்கணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். நான் இந்த கைத்தொழிலை வளர்க்கணுன்றதுக்காக நான் சொல்கிறேன் நான், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து சேல்ஸ்க்கு இருக்குதுங்க அவைலபிளாக. கலர்ஸு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கால் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா இடத்துக்கும் எஸ்டி கொரியரில் போட்டிருக்கிறேன். ஒன் கேஜிக்கு ஃபிஃப்டி ருபீஸுங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. அதர் ஸ்டேட்டுக்கு போனால் எழுபது ரூபாங்க கேஜிக்கு. ஒரு கிலோக்கு அஞ்சு கட்டு நிற்கும், ஓகேங்களா? தெளிவாக சொல்லியிருக்கிறேன். மற்ற டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னா வாட்ஸ்அப் காலில் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம், மெசேஜ் போடலாம், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.